அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து பதினோராவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் ஒரு ராசி இறுதி ராசி கும்பம் ராசிங்க. அது மட்டும் அல்லாது காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. இப்போ கும்பம் ராசி நண்பர்கள் கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதில் உங்களுடைய ராசிநாதன் வந்து சனீஸ்வரர் பகவான். மேலும் வந்து இப்போ நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் வந்து ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. இதனை கண்டு நிறைய பேர் வந்து பயந்துருக்கீங்க. எந்த காரணத்தை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாகவே கிடையாதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களும் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஆனாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் ஒன்று இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய தடை வந்தது அப்படின்னாலும் அந்த தடைகள் அனைத்துமே விலகிட்டு இனிமே உங்களுடைய family life plus official life plus business life எல்லாமே வந்து ரொம்பவே சிறப்பாக இருப்பதற்கும் இது ஒரு நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இந்த வருடத்தில் வந்து இரண்டு சர்ப்ப கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல தான் அமர்வாங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதன் வந்து ஒரே இடத்துல தான் இருக்க போறாரு. இதுல ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருப்பாரு. மேலும் கேது வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பாரு. உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் பகவான் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருப்பாரு. அதாவது உங்களுடைய தலையில அமர்ந்துகிட்டு இருப்பாரு. மேலும் குரு பகவான் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு. இவர் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு அப்புறமா வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைவாருங்க. ஸோ மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது நாள்லேருந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள பயிற்சி அடைஞ்சிட்டே இருப்பாங்க. ஸோ அதிகப்படியாக அவங்களாம் மேக்ஸிமம் ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த நான்கு கிரகங்கள் தான் ரொம்பவே முக்கியம் ஒருத்தவங்களுடைய லைஃப்லைங்க. இந்த நான்கு கிரகங்களுமே உங்களுக்கு ஃபேவரபுளான பொசிஷனில் இருந்து மற்ற கிரகங்கள்லாம் ஃபேவரபுளான பொசிஷன் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது.
ஏன்னா இவங்க நாலு பேர் மட்டும்தான் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஏன்னா மினிமம் ஒரு வருட காலம், ஒன்றரை ஆண்டு காலம், இரண்டரை ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த நான்கு பேர் மட்டும்தாங்க. இப்போ நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு. சரிங்களா? இப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வப்போது வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்வீங்க, அது உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உங்களால் அதை ஏற்றுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு சில கருத்து மோதல்கள் மட்டும் உங்களுக்கு வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஓகே இந்த வருஷம் நமக்கு வந்து தேவையில்லாமல் கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் எதனா வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது வந்து வேற எதனா கருத்து மோதல்கள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் அவங்க கிட்ட வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற மனசங்கடங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய வீட்டில் வந்து உங்களுடைய தாயோ மற்றும் தந்தையோ வந்து எதனா ஒரு சில விஷயங்களை அறிவுரை சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்து அமைதியாக இருந்துட்டு உங்களுக்கு வந்து அவங்க வந்து எந்த சமயத்தில் நல்ல மூடில் இருக்காங்களோ அந்த சமயத்தில் போயிட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எந்த ஒரு பாதகமான செயல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து அற்புதமான வருடமாக மிக சாத்தியமாக திகழும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாதுங்க. மேலும் கேது வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடம் வந்து எப்பவுமே வந்து ஒரு புண்ணிய கிரகம் அமர்ந்தாங்க, நல்ல கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னா பாதகம் கிடையாதுங்க. ஆனால் ஒரு பாவ கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னா நமக்கு தேவையற்ற இன்னல்கள் கொஞ்சம் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அக்கம் பக்கத்து நண்பர்களுடைய விஷயங்களை தலையிடாதீங்க. அதே மாதிரி வந்து உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் விஷயங்களை யாருக்குமே ஷேர் பண்ணிக்காதீங்க. சரிங்களா? அவங்க என்னதான் க்ளோஸான ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் பிரச்சனைகள் விளைவிக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பாதகமான செயல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. தற்சமயம் வந்து குரு பகவான் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அது அவருக்கு மறைவு ஸ்தானம் தாங்க. ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
ஏதோ ஒரு பிரச்சனையினால உங்களுக்கு வந்து அந்த ஜாப் கிடைக்காத சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். அல்லது வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண இடத்துல வந்து சார் அந்த பொசிஷன் ஹோல்டில் இருக்குங்க, நாங்கள் ஃபியூச்சரில் கால் பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கின்ற மனசங்கடங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு வந்து திருப்பியும் கால் வந்துட்டு உங்களை வந்து அந்த ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ண சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சுய தொழில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருந்திருக்கலாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் தொழிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் ஒரு சாத்தியமாக போகாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. இப்போ இந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகுங்க. நீங்கள் எதிர்பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் விஷயமாவோ அல்லது ஃபேமிலி விஷயமாவோ வந்து கொஞ்சம் ட்ராவல், அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் வந்து இப்போ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கீங்க. நீங்கள் கும்பம் ராசி எந்த வயதினராக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். எந்த காரணத்துக்கு கொண்டு கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் அதற்கு உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு டாக்டரை ரீச் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஏழரை சனியுடைய ரொம்பவே முக்கியமான சுற்றுன்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. அதன் காரணமாக தான் சொல்கிறோம், நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து இப்போ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட போயிட்டு ஒரு தடவை வந்து மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக வந்து நீங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு கூட டைவ டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதிகப்படியாக நீங்கள் எதிர்பார்த்தோன்னா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கோ அல்லது வந்து நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி உங்களுக்கு வந்து விவாகரத்து கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஆனால் உங்களுக்கு சாத்தியமான ரிசல்ட் வந்து எப்போ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகுங்க.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து அவர் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானத்துக்கு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பெயர்ச்சி அடைஞ்சிட்டு அங்கிருந்து வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதன் காரணம் வந்து உங்களுக்கு கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல உகந்த வருடமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனை விஷயமா நீங்கள் வந்து அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நீங்கள் சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கீங்க, அல்லது வேற எதுனா செக்டாரில் இருக்கீங்க அப்படின்னாலும் இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோமா லாபகரமாக இல்லாத சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னாலும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா உங்களுடைய தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாக நடைபெறும். ஏன்னா குரு பகவான் வந்து இடமாற்றம் அடைகிறாரு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ராகு வந்து கொஞ்சம் வந்து நல்லா இல்லாத பொசிஷனில் இருக்காருங்க. அதே சமயம் வந்து சனீஸ்வரரும் உங்களுடைய ராசிநாதனும் நல்லா இல்லாத பொசிஷனில் இருக்காரு. ஆனால் குரு பகவான் வந்து இடம் மாற்றம் அடைய போகிற ஒரு அற்புதமான காரணத்தினால ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இந்த வருடம் முழுவதுமே வந்து உங்களுடைய சுய தொழில், நல்ல தொழில் நீங்கள் எது பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதில் லாபம் கண்டிப்பாக ஏற்படும். எந்த பணத்தை வச்சுக்கிட்டு இப்போ ஒரு சில நண்பர்கள் கடன் பிரச்சனையினால் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து விடுதலை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார் வந்து கேட்ட விஷயங்கள் வந்து செய்ய முடியல அப்படின்னு மன வருத்தத்தோட இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து உங்களுடைய குடும்பத்தார் கேட்கின்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து செய்து தருவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் வந்து உங்களுடைய தலையில அமர்ந்திருக்காரு, அதாவது உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து கொஞ்சம் ஒர்க் லோடு அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி டெசிக்னேஷன் சேஞ்சுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைப்பதோ ப்ளஸ் அது கூடயே வந்து டெசிக்னேஷன் சேஞ்ச் ஆவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் இப்போ நீண்ட காலமாக வந்து புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க.
அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அந்த தொழில் பற்றி உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரியும் அப்படின்னா அந்த தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய விண்ணப்பம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து எந்த ஒரு புதிய தொழில் தொடங்காமல் இருப்பதே உங்களுக்கு வந்து நிதியிலிருந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லை அப்படின்னா தேவையற்ற ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணித வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் மற்றவங்களுக்கு எந்த ஒரு கெடுபலன்களும் செய்யணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. சனீஸ்வரர் அப்படின்றவர் வந்து நீதிமான், தர்மத்தின் காரகன், நியாயத்தின் காரகன் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்ம மற்றவங்களுக்கு எதனா தீமை விளைவிச்சோம் அப்படின்னா அதனுடைய பலன் நமக்கு இமீடியட்டாக கொடுத்துருவாரு. ஸோ அதனால நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்க உங்களுக்கு என்னதான் கெடுதல் பண்ணாங்க அப்படின்னாலும் நீங்கள் அமைதியாக விட்டு கொடுத்து போங்க. கண்டிப்பாக சனீஸ்வரர் உங்களை காப்பாற்றுவார். மேலும் உங்களுக்கு கெடுதல் செய்கிறவங்களுக்கு அவங்க செய்கின்ற கெடுதலுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஓகேங்களா? அதனால வந்து இந்த ஜென்ம சனி காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ மனதை கட்டுப்படுத்திக்கோங்க. இதில் ஒரு சில நண்பர்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே கோபம் சற்று அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மனதை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற மன சங்கடங்கள் உங்களுக்கு எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான கழிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குருவுடைய பயிற்சி இருக்கின்ற ஒரு காரணத்தினால உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான பலன்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடும் நண்பர்களே. படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா டெய்லி காலையில் தூங்கி எழுந்தோடனே ஓம் நமசிவாய அப்படின்ற மந்திரத்தை உங்களுடைய ம மனசுக்குள்ளே எவ்வளோ வாட்டி சொல்கிறீங்களோ அவ்வளோ வாட்டி சொல்லிட்டு அதற்கப்புறமா நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸை ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே சாத்தியப்படக்கூடிய நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஃபேவரபுளாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் விரும்பிய வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு வருடமாக திகழும். அது மட்டுமல்லாது உங்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பீரியட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் குருபலம் அற்புதமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இது ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் தற்சமயம் குரு பகவான் உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சில தாய்மார்கள் வந்து பிள்ளைகள் வரம் இல்லாமல் அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்களுக்கு கவலைப்படாதீங்க தாய்மார்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ நீங்கள் ஈன்றெடுப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இந்த பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி நெஞ்சங்களே, thank you.